நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பெருமாளையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இது ஒரு பெருமையான செய்தி. அதைவிட பெருமையான செய்தி நமது குலத்தொழில் விவசாயங்கிறது. வேட்டை கலாச்சாரத்திலிருந்து விவசாய கலாச்சாரத்திற்கு மாறி சுமார் 12,000 ஆண்டுகள் ஆகுதாம். வேட்டை கலாச்சாரம் என்பது நாம உணவை தேடி சென்றது அல்லது வேட்டையாடி உணவை கொண்டு வந்து சாப்பிட்டது. விவசாய கலாச்சாரம் என்பது உணவு நம்மை தேடி வந்தது அல்லது உணவை நாமே உற்பத்தி செய்து உண்பது. அப்படியாப்பட்ட பாரம்பரியத்தை சேர்ந்த நாடு நம்ம பாரத நாடு. உலகோர்க்கு உணவளிக்கக்கூடியவர்கள் நாம. நம்ம நாட்டின் மக்கள் தொகை 1947 சுதந்திரம் அடைந்த போது 30 கோடி பக்கம் இருந்தது. இப்போ இந்த எண்ணிக்கை 130 கோடிக்கு மேல. ஆனா அப்போ உணவு பஞ்சம் இருந்தது. இப்போ எங்கேயாவது உணவு பஞ்சம் இருக்கா பெருமாளையா? உணவு தானியங்கள் மிகுதியா நம்ம நாட்டுல சேமிச்சு வச்சிருக்கிறோம். காசு கொடுத்தா எந்த உணவு பொருளா இருந்தாலும் நமக்கு கிடைச்சிடுது. அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சி சாகுபடி பரப்பளவு குறைந்தாலும் உற்பத்தி திறன் உயர்ந்து எல்லா விளை பொருட்களையும் உற்பத்தி செய்துடுறாங்க நம்ம விவசாயிகள். அதிலும் இப்போல்லாம் விவசாயிகள் இயற்கை முறையில சாகுபடி செய்யணும், இடுபொருட்கள் செலவை குறைத்து நிகர லாபத்தை உயர்த்தணும், ரசாயனங்களை தவிர்க்கணும், அதன் மூலமா சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கு. இந்த எண்ணத்தோடு செயல்படுகிறார்கள். ரசாயன பூச்சிக்கொல்லிகள் தமிழ்நாட்டில் ஒரு வருடத்துல சுமாரா 300 கோடி ரூபாய் அளவுக்கு விற்கப்படுதான். இன்னும் கூட இதுல மாற்றங்கள் இருக்கும். அதே இயற்கை இடுபொருட்கள் ஒரு வருடத்துக்கு 500 கோடி அளவுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு ஒரு புள்ளி விவரம். ஆனாலும் இன்னும் ஊக்கம் தேவைப்படுது. விவசாய தொழிலுக்கு அதிக கவனம் தேவைப்படுது. 30 கோடி மக்கள் தொகை இருந்தப்போ அமெரிக்காவிலிருந்து கோதுமை ஏத்திக்கிட்டு கப்பல் வராதா என்று கடலை பார்த்த காலம் அது. ஆனா இப்போ நாம எந்த கடலையும் எந்த கப்பலையும் எதிர்பார்த்து காத்திருக்கல, நாமளே உற்பத்தி செய்திடுறோம்.
இப்போ 140 கோடி மக்களுக்கு
வெளிநாடுகள்ல இருந்து உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்து கொண்டாந்து பசிய போக்கிட முடியுமா? அப்போ எவ்வளவு பெரிய அந்நிய செலாவணியை இந்த விவசாய சமூகம், விரிவாக்க அலுவலர்கள், விஞ்ஞானிகள் கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க, மிச்சப்படுத்தி இருக்கிறாங்க. தனி கவனம் வேண்டாமா பெருமாளையா? மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு மண் வள அட்டை வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கு.
இப்பவே பல விவசாயிகள் இந்த மண் வள அட்டைகளை வாங்கி இருக்கிறாங்க. பயிர்களுக்கான காப்பீட்டு திட்டமும் இருக்கு.
பாசன கொள்கைகளை வரையறை செய்திருக்கிறாங்க. விவசாயிகளுக்கான தொலைக்காட்சி அலைவரிசையும் தொடங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தேவைதான். இதோட முக்கியமானது விளைவிக்கப்படும் விளைபொருட்களுக்கு சரியான விலை நிர்ணயம் தேவை. உற்பத்திக்கு ஆகும் செலவுக்கும் விற்பனை விலைக்கும் கணக்கு போட்டா நேராக மாட்டேங்குது. அதனால தான் இந்த தொழிலுக்கு இளைஞர்களும் பெரிய பெரிய தொழிலதிபர்களும் வசதி படைத்தவர்களும் வரமாட்டேங்கிறாங்க. அதனால வேளாண் விளைபொருள் விற்பனை விலை பக்கமும் அரசாங்கம் கவனம் செலுத்தி சில கொள்கை முடிவுகளை அறிவிக்கணும். அதன் மூலம் நமது குலத்தொழில் சிறக்கும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.